World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கும் தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் MA astro அவர்கள் நடத்தும் ஆன்லைன் ஜோதிட பயிற்சி வகுப்பு.
செல்வ வளத்தை மேம்படுத்தும் கௌரி பஞ்சாங்கம்.
வகுப்பு கட்டணம் ரூபாய் 1005 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: கௌரி பஞ்சாங்கம் என்றால் என்ன?
கௌரி பஞ்சாங்கத்தின் முக்கியத்துவம் மற்றும் கணித முறைகள்.
செல்வ வளத்தை மேம்படுத்த கௌரி பஞ்சாங்கத்தில் எந்த நேரத்தை பயன்படுத்த வேண்டும்?
தங்கம் வாங்க, சொத்து சேர கௌரி நேரத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும்?
பங்குச் சந்தையில் வெற்றியடைய கௌரி நேரத்தை பயன்படுத்தும் முறைகள்.
இழந்த செல்வத்தை மீட்க கௌரி நேரத்தில் செய்ய வேண்டிய பூஜை முறைகள்.
கௌரி நேரத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள்.
கல்வி மற்றும் கலைகளில் வெற்றியடைய கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள்.
வகுப்பின் வீடியோ கொடுக்கப்படும்.
வகுப்பு நடைபெறும் நாள் 30/12/2024 மற்றும் 31/12/2024 இரவு 8:05 மணி முதல் 9:40 மணி வரை.
மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 7904435136.